சாமி வந்துச்சுன்னா உடல் மாறுமா? நம்ம உடல்ல எது மாதிரியான மாற்றங்கள் தெரியுங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாதாரண மனுஷன் சாமியை சுமக்கணும் அப்படின்னா இந்த தேகத்துல கண்டிப்பா நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி வந்து உட்காருது அப்படின்னா அந்த சாமியோட இருப்பிடம் தாங்க நான், அந்த சாமியோட வீடு நான், அந்த சாமியோட ஆலயம் நான், அந்த சாமியோட எல்லா வசதிகளையும் எனக்குள்ள இருக்கிற ஒரு அழகான ஒரு இருப்பிடம் தான் சாமியாடிகளோட தேகம். சரி, சாதாரண மனுஷன் மேல சாமி வருது அப்படின்னா அந்த உடலானது எப்படி மாறும்? நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் விஷயம் முதல் விஷயம் நம்புறோமோ நம்பலையோ நோய் எதிர்ப்பு சக்தி முதல்ல கூடும். என்னங்க இது இப்போ நம்புற மாதிரி சொல்லுங்க நீங்க சொல்லலாம். ஏன் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும் அப்படின்னா, தெய்வம் நம்ம உடம்புல வந்த உடனே சாமி நம்ம மேல வந்துருச்சு, இனி நாம சரியா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில நல்ல வழிகளை நாம பின்பற்றுவோம். சரியான விதத்துல நாம விரதம் பிடிக்கிற முறையும் சரி, கெட்ட வழக்கங்கள்ல கெட்ட வழிகள்ல போகாம இந்த தேகம் சரியா இயங்கும் போது தானாக உடல் எதிர்ப்பு சக்தி நம்முடைய உடம்புல அந்த சாமியாடி உடம்புல அதிகமாகும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, உடம்பு இறுக்கம் கொடுக்கும். உடல் ஆண் தெய்வங்களை ஆண் தெய்வங்க வர்ற சாமியாடிகளோட உடலானது இறுக்கம் கொடுக்கும். ஏன் அப்படின்னா, சாமி வந்த உடனே புதுசா ஒருத்தவங்க மேல வருது அப்படின்னா அவர்களுடைய கருப்பசாமி அம்சம், சுடலமாடை அம்சம், இது போன்ற தெய்வங்கள் வரும்போது உடம்புல முதல்ல அந்த உடம்பு இறுக்கமாகி நாடி நரம்புகள் எல்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு ஒரு புத்துணர்ச்சியா ரொம்ப வேகமா இயங்கும். அதனால நம்மளுடைய அந்த ச அந்த எப்படி சொல்றது அப்படின்னா அதனுடைய சதைகளும் அதனுடைய நாடி நரம்புகளும் அந்த உடல் நம்மளுடைய உறுப்புகளும் இயல்புலே கொஞ்சம் இறுக்கமாகும் சாமி வரும்போது மட்டும். அதே சமயம் சாமி வந்துருச்சுன்னா மற்ற நேரங்கள்லையும் அந்த உடல்ல அந்த இறுக்கத்தை ஒரு சில நேரங்கள் நம்ம உணர முடியும். சாமி ஒருத்தருக்கு வருதுன்னா சிம்மு சிம்முன்னு உடம்பு புல்ல அரிக்கிறது மட்டும் இல்லைங்க, ப படார்னு பல்ல கடிப்பாங்க ஒரு சில பேர், கை கால்லாம் முறுக்கேறுவாங்க, கால் ஒரு பக்கம் போகும், அந்த பூமியை பூமியில காலை ஊண்டி ரொம்ப ஓங்கி மிதிப்பாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா அந்த நேரத்துல அவர்கள் உள்ள உடம்புல இருக்கிற அந்த இறுக்கம், அந்த இறுக்கத்தை வெளிப்படுத்துறத எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சாதாரண ஒரு உடம்புங்க, சாதாரண உடம்பு இருக்கும்போது என் மேல சாமி உள்ள புகுந்துருச்சு அப்படின்னா ஓர் உடல்ல ஈர் உயிர் ஈர் உடல் கலக்கும் போது அங்க இறுக்கம் அதிகமாகத்தானே செய்யும். இதுதான் சான்று. மனுஷன் மேல சாமி வந்தா மனுஷனுக்கு தெரிகிற முக்கியமான சான்று இதுதான். என்ன காரணம், ஏன் உடல் இறுக்கமாகுது அப்படின்னா, என்னுடைய உடலுக்குள் என்னுடைய தெய்வமும் உள்ளே இறங்கி நிற்பதால் என்னுடைய உடல் அங்கே இறுக்கமாகுது. இதை எல்லாரும் நம்ப மாட்டாங்க, ஆனா இதுதான் உண்மை.
சாமி ஆடுறவங்களுக்கு அது தெரியும். சாதாரணமா சாமியே வராம அந்த சாமி ஆடுறவங்களே அப்படி செய்ய முடியாது. அவங்களுடைய உடம்பு அப்படி மாறாது, அவங்களுடைய நாடி நரம்பு, அவங்களுடைய அந்த உடல் இறுக்கம் ஆகாது. தெய்வம் எப்போது அவங்க மேல வருதோ அப்போதுதான் அதவே அவங்களால உணர முடியும், அதுவே அவங்களால அது மாதிரி இயங்க முடியும். மற்ற நேரங்களில் இயங்க முடியாது. சரிங்க. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, வரப்போற தவறுகளை, அதாவது வரப்போற பிரச்சனைகளை முன்கூட்டியே கணிக்கிற ஒரு யுக்தி, ஒரு சக்தி, ஒரு புத்தியை வளர்த்து கொடுக்கும். புரியுற மாதிரி சொல்றேன், ஒரு அறிவார்ந்த மக்களா மாற்றி கொடுக்கும். யார? சாமியாடிய. ஏன் அப்படி அப்படின்னா, ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையிலிருந்து நான் என்னைய காத்துக்கிறேனா, இல்லைன்னா என்னைய தேடி வர்ற மக்களை காக்கணும் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு இதுதான் சரி, இந்த பிரச்சனைக்கு இதை செஞ்சா இந்த பிரச்சனை வரும், இதை செஞ்சா இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு அதை கணிக்கும் வல்லமை, சக்தி, யுக்தி, புத்தி மூணையும் கொடுக்கும். நம்ம உடல்ல அந்த மாற்றம் தெரியும். சரிங்க. இது இல்லாம வேற மாதிரியான உடல்ல எப்படி மாற்றம் தெரியும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த பார்வை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்வைகளோட வெளிச்சம் அதிகமாகுங்க. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு ஒரு ஒருத்தர் மேல முழுமையா சாமி தக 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 நிக்குதுன்னு வைங்களேன். அவர் நிற்கும் போது அவர் கண்ணை மூடி நின்னாலும் அவருக்குள்ள இருக்கிற அந்த கண் விழிகள் கண் திறந்து இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் உள்ள முன்னாடி நிக்கிறது. அவங்களுக்கு பார்வை தெரியும். அப்ப அந்த அவங்களுடைய கண்கள்ல அந்த வெளிச்சம் அதிகமா இருக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். நல்ல ஒரு ஒரு இருட்டான ஒரு ரூம்ல, ஒரு அறையில கண்ணை மூடிக்கிட்டு நாம இருந்தோம்னா வெளிச்சம் போட்ட உடனே நம்ம உள்ள அந்த வெளிச்சத்தை நாம உணர்வோம்ல, அதே வெளிச்சம் சாமி உடல்ல நின்று அவங்க அருள்வாக்கு சொல்லும் போது அவங்களுக்கு அந்த வெளிச்சம் இருக்கும், உள்ள இருக்கும். நம்பித்தான் ஆகணும். அதெல்லாம் ஒரு சில உண்மைகள். இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து அறிவியல் பூர்வமா அதெல்லாம் நம்ப நம்ம நம்பாம தான் இரு இருக்க முடியும். ஆனா வேற இதெல்லாம் வந்து நடந்த உண்மைகள், நடக்கிற உண்மைகள், தெரிஞ்ச உணர்வுகள். அதை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. இது இல்லாம உடல்ல வேற என்ன மாற்றம் தெரியும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, பலம். பலம் எப்படி பலம் அப்படின்னா, சாமி வரல அப்படின்னா அந்த மதுல்ல இந்த தரையில ஓங்கி அடினாலும் நான் அடிக்க மாட்டேன். சாமி வராம என்னுடைய என்னுடைய தேகத்துல வச்சு நான் எந்த ஒரு இதுவுமே வந்து நான் எதுவுமே என்னால செய்ய முடியாது. நான் சாமி வந்துருச்சு அப்படின்னா இது இந்த பூமியில என்னால ஓங்கி அடிக்க முடியும். எப்பேற்பட்ட ஒரு அதிகமான ஒரு எடையை கூட என்னால தூக்க முடியும். என்னைய மீறி என்னுடைய ஆற்றல் அங்க வெளிப்படும். என்னைய மீறி நான் ஒரு ஆள்னா அஞ்சு ஆளுக்கு சமமா அந்த ஆற்றல் அங்க தெரியும், அங்க வெளிப்படும். இதுவும் உடல்ல தெரிகிற மாற்றம் தான். சரிங்க. இது இல்லாம எப்படி அப்படின்னா வேற எது மாதிரி மாற்றம் தெரியும் அப்படின்னா, எனக்கு உடல் வலி இருக்குங்க. ஒரு வயசான ஒரு பெண், ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு குறுக்கு வலி இருக்கு, கை வலி இருக்கு, கால் வலி இருக்கு, முட்டு வலி இருக்கு. இதெல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கு சாமி வந்துருச்சு அப்படின்னா, சாமி வந்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, மூணு மணி நேரம் கழிச்சு அவங்களுக்கு முன்னாடி இருந்த குறுக்கு வலி, முட்டு வலி, கால் வலி, கை வலி, தலைவலி எதுவுமே இருக்காது. சாமி வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும். அவங்க மன மகிழ்ச்சியா, ஆரோக்கியமா, ரொம்ப அழகா, புத்துணர்ச்சியோட அவங்க இயங்கி போவாங்க. இதுவும் உடல்ல தெரிகிற மாற்றங்கள் தான். சரிங்க. இது இல்லாம அதிகமா நுகர்ற தன்மை எது மாதிரியான, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நல்ல வாசனைகளை நுகரும் தன்மையும் அதே சமயம் ஒரு சில தீ வினைகளை இருக்கிறது அதை உணரும் தன்மையும் நமக்கு சாமியாடிகள் தேகத்துக்குள்ள தானா வந்துடும். புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு வாசம், ஒரு சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், பன்னீர் வாசம், அத்தர் வாசம், இது மாதிரி மல்லிகை வாசம், இது போன்ற ஒரு வாசம் இருக்கு அப்படின்னா சாதாரணமா இருக்கிற நான் நுகர்றதுக்கும் என் மேல சாமி வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த வாசத்தை நுகர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, ஏழு மடங்கு அதிகமான அந்த வாசனைகள் நான் அதிகமா என்னால நுகர முடியும். இதுவும் ஒரு மாற்றங்கள் தான். இது அதிகமா பெண்களுக்கு தெரியும். சரிங்க, இந்த மாற்றங்கள்லாம் இது மாதிரி நிறைய இருக்குதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சாமி ஒருத்தர் மேல உண்மையா நூத்துக்கு நூறா சத்தியமா அவர் மேல வருது அப்படின்னா அவருக்கு அவர் உடைய உடல்ல இது போன்ற மாற்றங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த மாற்றங்கள் வந்து அவரை அழகா அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்றதுக்கு, அதே சமயம் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து தன்னை காத்து கொள்றதுக்கு, அதே சமயம் ஒரு வல்லமையா எதுக்கு ஒரு அச்சப்படாம ஒரு தைரியமா தெய்வத்தை கொண்டு செலுத்துறதுக்கு அந்த உடலானது தேகமானது அவருக்கு கூட நிற்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச பதிவுகளை இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.